ஒரு மாணவன் ஒரு தேர்வில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மதிப்பெண்களை பெற்றான். அவன் பெற்றது அறுநூற்றி நாற்பத்தி நாலு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்தை மதிப்பெண்களில் கணக்கிடும் போது அறுநூற்றி நாற்பத்தி நாலு மொத்த மதிப்பெண்கள் கேட்டிருக்காங்க. அப்போ தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் அறுநூற்றி நாற்பத்தி நாலுனா மொத்த மதிப்பெண் என்ன, நூறு சதவீதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ நூற்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் ஈக்குவல் டு, இப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டு சதவீதத்துக்கு ஈக்குவலான மதிப்பெண் என்ன, அறுநூற்றி நாற்பத்தி நாலு பை நமக்கு தேவையானது என்ன, அந்த நூறுக்கு சதவீதம் என்னவோ அதுதான். அப்போ அதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து குறுக்கு பெருக்கல் பெருக்க போகிறோம். இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு போகிறோம். கொண்டு போனால் என்ன வரும், அறுநூற்றி நாற்பத்தி நாலு அங்கேயே தான் இருக்கும். அந்த தொண்ணூற்றி ரெண்டு பை நூறு அப்படிங்கிறத கீழே கொண்டு வர போகிறோம். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு அங்கே மேலே இருக்குன்னா இங்கே என்ன செய்யும், தொண்ணூற்றி ரெண்டு கீழே வந்துடும். பெருக்கல் நூறு கீழே இருக்குது, அங்கே போகும்போது மேலே போயிடும். இப்போ அடி கொடுக்கலாம். தொண்ணூற்றி ரெண்டை கடைசி ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டை எந்த நம்பரால் பெருக்குனா நாலுன்னு வரணும்னு பார்க்கணும். ஈ ரெண்டு நாலு, அப்போ நூற்றி எண்பத்தி நாலு தான் வரும். அடுத்து ஏழு ரெண்டு பதினாலுன்னு வரும். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு ஏழால் பெருக்கி பார்ப்போம். ஏழு ரெண்டு பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று, ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு ஒன்று அறுபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி நாலு. அப்போது தொண்ணூற்றி ரெண்டு ஏழு தடவை பெருக்குனா அறுநூற்றி நாற்பத்தி நாலு வரும். அப்போ ஏழு இன்ட்டு நூறு எழுநூறு. அப்போது மொத்த மதிப்பெண்கள் அப்படிங்கிறது எழுநூறு. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது.